அரிசி உப்புமாவினுடைய அருமை வந்து நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. இந்த அரிசி உப்புமா வந்து ரொம்ப சுவையான ஒரு டிஷ்ஷு. பக்குவமாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் ஒரு நல்ல காம்பினேஷனாக வைக்கணும். இந்த சட்னி அந்த மாதிரிலாம் வச்சா இதுக்கு மேட்ச் ஆகாது. சாம்பார், பச்சடி, வெங்காயக்கோசு அந்த மாதிரி ஏதாவது வச்சிங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த ரவை வந்து எப்பயுமே நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. சட்டுன்னா இட்லி மாவு தோசை மாவெல்லாம் இல்லாத போது இந்த ரவையை வச்சு ஒரு உப்புமா கிண்டி கொடுத்து பாருங்கள். நாங்கள் Chettinad Cook Book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம இதோட ரெசிபி கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எப்படி பக்குவமாக செய்யணும் அப்படிங்கிற செய்முறை விளக்கம் அதில் கொடுத்துருக்கோம். அதுபடி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரவையும் செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் வீட்டில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறு மாதம், மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் நல்லா பக்குவமாக அப்படியே இருக்கும். செய்யறதுக்கு சிரமம்னா செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். இப்போ அரிசி உப்புமாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். அரிசி ஒரு நானூறு கிராம், துவரம்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன். ரெண்டு ஆழாக்கு அரிசி, நானூறு கிராம் அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா வெள்ளை துணியில் உலர்த்தி நல்லா காய வச்சுருக்கேன். இதை தனியாக குருணையாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு இது சேர்க்காம அரிசியை தனியாக உடச்சிட்டு பாசிப்பருப்பு சேர்த்து வறுத்து வச்சிட்டிங்கன்னா கொழுக்கட்டை மாவாக பயன்படுத்திக்கலாம். அரிசி நல்லா கா கிளஞ்சி காய போட்டுடுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் உடச்சிட்டு பாசிப்பருப்பு சேர்த்து வறுத்து வச்சுக்கோங்க. அது கொழுக்கட்டை பண்ணலாம். இது அந்த மாதிரியும் ஒரு போர்ஷன் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது அது தனியாக வச்சுக்கோங்க. அரிசி உப்புமா ரவை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கோம். நானூறு கிராம் அரிசிக்கு இந்த அளவு எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வறுக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதான். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொன்னால் மிளகோட அளவு குறைச்சிக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். இப்படி குறகரப்பாக அரைச்சி தனித்தனியாக வச்சும் அரிசியில் அப்பப்போ கலந்துக்கலாம் உப்புமா பண்ணும்போது. அப்படி இல்லைன்னா அரிசி ரவை நம்ம உடச்சி வச்சுருக்கோம்ல, அதில் கலந்தே வச்சுட்டிங்கன்னா இந்த மிளகு காரத்துக்கு பூச்சி வண்டெல்லாம் வராது. மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதிக அளவில் செய்யும்போது நீங்கள் மிளகு, ஜீரகம், துவரம் பருப்பை தனியாக அரைச்சிட்டு அதில் கலந்தே டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. சட்டுன்னு எடுத்து உப்புமா பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான உப்புமா ரவை நீங்கள் வீட்டிலையே செஞ்சு பயன்படுத்தலாம். இது நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதுக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அங்கேயும் வாங்கி பயன்பெறலாம். அரிசி உப்புமா இனிமேல் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த ரவையை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.